அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY, Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DEPARTMENT QUOTA SI preparation பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்காக நம்ம போட போகிற டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? So total vacancy 260 vacancy. So மென்னுக்கு பார்த்தோம்னா 182, உமன்ஸுக்கு பார்த்தோம்னா 78. இதுதான் இது வரைக்கும் கால் ஃபார் பண்ண எஸ்ஐலேயே அதிகபட்ச வேகன்சி டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு அப்படின்னா இதுதான். ஸோ இதுக்கு முன்னாடி எவ்வளோ வேகன்சி வந்தாலும் நமக்கு SFO அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வேகன்சி அதில் போயிடும். ஆனால் நமக்கு இந்த முறை ஏஆர் தாலுக் மட்டும் அப்படி கால் ஃபார் பண்ணியிருக்கிறதால நமக்கு அதிகமான வேகன்சி நமக்கு கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் எழுதுகிற நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவுரை என்ன அப்படின்னா, நீங்கள் ஓரளவுக்கு படிச்சுட்டு இந்த டெஸ்ட் பேட்சை எழுதுங்க. ஸோ நீங்கள் எந்த அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் எழுதினாலும் சரி, என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியும், ஓன் ப்ரிப்பரேஷன் என்னால் பண்ண முடியும், ஒரு சட்டத்தை நான் படித்து புரிஞ்சுப்பேன், ஆல்ரெடி நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா தான் மட்டும்தான் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 70 தேர்வுகள். நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து நம்ம ஜிகேவும் படித்தாகணும், சைக்காலஜியும் படித்தாகணும், tamil படித்தாகணும், இங்கிலீஷ் படித்தாகணும், லாவும் படித்தாகணும். ஸோ லா மட்டுமே படித்து எஸ்ஐ ஆக முடியாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, லா மட்டுமே படித்து எஸ்ஐ ஆக முடியாது. ஸோ டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது இவ்வளோ நாளாக பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் நான் ஓரளவுக்கு லாவை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், எனக்கு ஓரளவுக்கு சைக்காலஜி தெரியும். இது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் ஷெடியூல் கொடுத்துருவோம், ஷெடியூல் வைஸ் கொஷின் கொடுத்துருவோம், அதுக்கான மெட்டீரியல் கொடுத்துருவோம். நம்ம டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிறது தான். எந்த அகாடமி, எல்லா அகாடமியும் இதே பேஸ் தான். ஸோ நீங்கள் ஓப்பன் கோட்டா வந்தாலும் சரி, டிபார்ட்மெண்ட் கோட்டா வந்தாலும் சரி, நீங்கள் ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட் பேட்சை ப்ராப்பராக நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதுங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ 2500 ருபீஸ் 11/4/2025 ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ 70 தேர்வுகள். இந்த 70 தேர்வுகளை நமக்கு என்னென்னலாம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 100 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம அனுமதி கொடுக்குறோம். 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் டேட்டு 11/4/2025. ஓகேவா? இதில் உங்களுக்கு வந்து இந்த 70 தேர்வுகளில் எஸ்ஐ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுனா ஃபுல் டெஸ்ட் 5 டெஸ்ட்டு, tamil தகுதி தேர்வு, tamil எலிஜிபிலிட்டி 5 டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ இது ஜாயின் பண்ணுறவங்களுக்கு one liner, BNSS one liner, BNS one liner, BSA one liner, PSO notes, administration, book back. So GK, Tamil, English, psychology எல்லாத்துக்கும் நம்ம வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். 70 தேர்வுல நம்ம டெஸ்ட்டை முடிக்கிறோம். So science one liner, important day sheet, social one liner, Tamil notes, கிராமருக்கு full notes, இங்கிலீஷுக்கு ஃபுல் நோட்ஸு எல்லாமே நம்ம A to Z கொடுத்துருவோம். ஸோ ரீசனிங்கும் PDF material உங்களுக்கு வந்து என்ன பண்ணிவிடுவோம், ஷேர் பண்ணிவிடுவோம். கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருவோம். A to Z இந்த டெஸ்ட் பேட்சில் ஆல்ரெடி நான் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு ஒரு 50% சிலபஸ் நான் கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் தான் ஃபஸ்ட் டைம் படிக்க போகிறேன், இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா கட்டாயம் நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸோ டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது 2500 ருபீஸ். ஸோ ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது 6500 ருபீஸ். இந்த ஒரு 4000 நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மனப்பாடம் பண்ணி சட்டத்தை எழுத முடியாது. புரிஞ்சுக்கிட்டு புதிய லாவை ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு நீங்கள் எழுதுகிறப்ப ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கூடவே டெலகிராமில் நம்ம என்ன பண்ணுவோம், குயூஸும் கொடுத்துருவோம். ஓகே தானே? ஸோ ஷெடியூல் பார்த்தோம்னா பிஎன்எஸ்எஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன் நம்ம பிஎன்எஸ்எஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ எல்லாருமே பிஎன்எஸ்எஸ் தான் கொஞ்சம் ஹார்டான சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணுறதால ஃபஸ்ட்டு நம்ம படிக்கிறப்ப ரொம்ப ஆர்வமாக படிப்போம். அந்த ஆர்வத்துலேயும் நம்ம பிஎன்எஸ்எஸ் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 11/4/2025 மாலை 6 மணிக்கு பார்த்தோம்னா இதுக்கான பிடிஎஃப் கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும். அதுக்கு முன்னாடியே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு 10ஆம் தேதி நமக்கு அதுக்கு உண்டான நோட்ஸ் கொடுத்துருவோம், பிடிஎஃப் நோட்ஸ் கொடுத்துருவோம். ஸோ அடுத்தது பார்த்தோம்னா ஜிகேக்கில் ஒரு டெஸ்ட்டு. இந்த ஜிகே டெஸ்ட்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு தெருலையும் 300 கேள்விகள் உங்களுக்கு கொடுப்போம். ஏன் இந்த 300 கேள்விகள் அப்படின்னா நம்மளால் ஜிகேவில் வந்து ஃபுல்ஃபில்லாக படிக்க முடியாது. அட்லீஸ்ட் இந்த 300 கேள்வியை நம்ம ப்ரிப்பேர் பண்ண படிச்சுட்டு போனால் கூட அதுலேருந்து கேள்விகள் நிறையா வரும். அடுத்தது பார்த்தோம்னா பிஎன்எஸ்எஸ். அடுத்து பார்த்தோம்னா உளவியல், சைக்காலஜிக்கு தனி முக்கியத்துவம் நம்ம கொடுத்தே ஆகணும். அடுத்தது பிஎன்எஸ்எஸ். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஹிஸ்ட்ரி. அடுத்தது ரிவிஷன் டெஸ்ட்டு பிஎன்எஸ்எஸ். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா geography, polity. So A to Z உங்களுக்கு GK topic, Tamil and English, current affairs, so science, history. ஒரு லா டெஸ்ட் நடத்துவோம், ஒரு ஜிகே டெஸ்ட்டு, ஒரு லா டெஸ்ட் நடத்துவோம், ஒரு சைக்காலஜி டெஸ்ட் நடத்துவோம், ஒரு லா டெஸ்ட் நடத்துவோம், ஒரு tamil அண்ட் இங்கிலீஷ் நடத்துவோம், ஒரு லா டெஸ்ட் நடத்துவோம், ஒரு ஜென்ரல் டாபிக் நடத்துவோம். ஸோ இது மாற்றி மாற்றி படிக்கிறப்ப ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ப்ராப்பராக டைம் கொடுத்துருவோம். ஸோ இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6வது மாதத்துலேயே உங்களுக்கு வந்து பிஎன்எஸ்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்சி எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ பிஎஸ்ஓ, அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். என்னென்னலாம் எக்ஸாமில் கேட்பாங்களோ, முக்கியத்துவம் கொடுத்து கேட்பாங்களோ எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். ஸோ கடைசியில் நம்ம ஒரு ஹைலைட் பண்ணியிருக்கோம். என்ன ஹைலைட் அப்படின்னா எல்லாம் முடித்த பிறகு ஃபுல் டெஸ்ட் எப்படி கண்டக்ட் பண்ணுறோம் பாருங்கள். பிஎன்எஸ்ல ஃபுல் டெஸ்ட்டு, பிஎன்எஸ்எஸ்ல ஃபுல் டெஸ்ட்டு, பிஎஸ்சியில் ஃபுல் டெஸ்ட்டு, பிஎஸ்ஓவில் ஃபுல் டெஸ்ட்டு, அட்மினிஸ்ட்ரேஷனில் ஃபுல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் லா ஃபுல் டெஸ்ட்டு, அப்புறம் சைக்காலஜி ஃபுல் டெஸ்ட்டு, அப்புறம் டோட்டலாக ஃபுல் டெஸ்ட்டு. இது இல்லாமல் கடைசியாக இதெல்லாம் டேட் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறது எதுக்கு அப்படின்னா எக்ஸாம் டேட் அறிவித்த பிறகு அதில் காலையில் மார்னிங் எப்படி எஸ்ஐ எக்ஸாம் நடக்குமோ அதே போல் காலைல morning Tamil eligibility, afternoon SI, இல்லைனா morning main exam, afternoon Tamil eligibility நம்ம என்ன பண்ணுவோம், கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ஷெடியூலை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வந்து எஸ்ஐ ஆகலாம். ஸோ இதற்கான நோட்ஸ் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் நோட்ஸ் நம்ம என்ன பண்ணிவிடுவோம், உங்களுக்கு கொடுத்துருவோம். இப்போ சயின்ஸுக்கு நான் எந்த நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். என்னென்ன படிக்கணும், DEPARTMENT QUOTA SI எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம், நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம்.
இது இல்லாமல் உங்களுக்கு லா வித் பாலா சீரியஸ், டெலகிராமில் குயிஸு, இம்பார்ட்டன்ட் கொஷினு, ஒன்லைனரு எல்லாமே நமக்கு தெரியும். இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. ஸோ ஏதாச்சும் கல்விக்காக நம்ம ஏதாச்சும் செலவு பண்ணால் தான் நம்ம எஸ்ஐ ஆக முடியும். எந்த செலவுமே இல்லாமல், எந்த செலவுமே பண்ணாமல் நம்மளால் என்ன பண்ண முடியாது, எஸ்ஐ ஆக முடியாது. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 100 நண்பர்களுக்கு மட்டும்தான். ஸோ நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா, ஸோ என்கொயரிலாம் பண்ண வேணாம். டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு 2500 ருபீஸ் பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் நேமை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தனியாக ஆட் பண்ணிவிடுவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு என்ன நடக்கும், டெஸ்ட் நடக்கும். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்ன பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டெஸ்ட்டுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 11/4/2025. ஸோ உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.